இப்போ தென்சென்னையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் விசேஷமாக நிற்கிறாங்க பிஜேபியில் அருமையான தமிழிசை சவுந்தரராஜன் அடுத்தது டிஎம்கேல தமிழிச்சை பாண்டியன் சொல்லி இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃபைல் பண்ண போகிறாங்க அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் மோதி இருக்கலாமே ஆனால் மோதாம ரெண்டு பேருமே சிரித்து ஒத்தர ஒருத்தர் கை கொடுத்து எவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க இதுதான் பிஜே பிஜேபியுடைய உடைய வேட்பாளருடைய தன்மை அதாவது எதிராளிகளையும் தங்களுடைய நண்பர்களாக பாவித்து இந்த சமயத்தில் பாருங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்திருக்கலாம் ஆனா நேருக்கு நேராக மோதுறாங்க அந்த எண்ணங்கள்லாம் இல்லாதபடிக்கு ஒரு தனித்துவமாக ஒரு மனிதர்களாக அவர்கள் சிந்தனை செய்து அவர்கள் செயல்பட்டார்கள் இதை தான் தமிழிசை சவுந்தரராஜனை நாம் பாராட்ட வேண்டும் இதுதான் பிஜேபி வேட்பாளர் சரி இது தென் சென்னை விருதுநகர்ல ஒரு காரியம் நடந்திருக்கு விருதுநகர்ல என்ன ஆகுது அருமையான வேட்பாளர் பிஜேபி வேட்பாளர் திருமதி ராதிகா அவர்கள் நாமினேஷன் ஃபைல் பண்ண போறாங்க அந்த சமயத்தில் என்ன ஆகுது இவர்களுக்கு முன்பதாக சென்றவர் யாருன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இணைந்துள்ள தேசிய திராவிட முன்னேற்றக் கழகம் காலம் சென்ற அருமையான நடிகர் விஜயகாந்த் அவருடைய மகன் அங்கே இருக்கிறார் அவர் வரும்பொழுது அருமையான சரத்குமார் என்ன பண்ணுறாரு அவர் தோளில் தட்டி அவரை நல்லா பாராட்டுறாரு அடுத்து திருமதி ராதிகா பிஜேபி வேட்பாளர் அவர்கள் அந்த பையனை என் மகனை போல இவன் இப்போ என்னுடைய மகளோடு கூட இவன் அப்படின்னு சொல்லி நல்லா அழகாக சுமூகமாக பேசுகின்றார் இதுதாங்க பிஜேபி வேட்பாளர்கள் நேர்த்தியாக நடந்து கொள்வார்கள் ரவுடிசம் பிஜேபி கிட்ட கிடையாது அதனால திராவிடர்களை தயவு செய்து மறந்துவிட்டு தமிழ்நாட்டிலே நேர்த்தியான மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று தாமரை மலர வேண்டும் என்று நினைத்து உங்கள் வாக்குகளை தாமரை சின்னத்தில் போடுங்க மறந்துடாதீங்க ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் அது உங்களுடைய தேர்தல் மக்களுக்கான தேர்தல் இன்றைக்கு நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்க தான் இந்த தேசத்திற்காக விசேஷமாக தமிழ்நாட்டிற்காக உங்க தொகுதிக்காக பேசணும் நினைச்சீங்கன்னா இவங்க தான் சரியான ஆள் இல்லனா அந்த சண்டை போட்டுன்னு கிடக்கிறாங்க நாடாளுமன்றத்திலும் போய் சண்டை தான் யாருக்கு எந்த சீட்டு ஏன் எனக்கு இந்த சீட்டு ஒதுக்கலை ஏன் அந்த சீட்டு ஒதுக்கலைன்னு சொல்லி சண்டை போட்டு நிற்பான் உங்களுக்கான எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டான் இதான் நடந்தது வட சென்னையில் அவனுக்கு கடைகள்லாம் மூடப்பட்டது மக்கள் நடமாட்டம் இருக்கின்ற அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு அதை பற்றிலாம் கவலை இல்லை நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோம் யார் முதன்மையா இருக்கணும் விளங்குதா

ஏதா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி தேர்தலை எப்படியா ரத்து செய்ய வேண்டும் இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கின்றது அதனால இது மும்முனை போட்டி மும்முனை போட்டியில திராவிட கழகங்களை நாம் மறந்து விடுவோம் புதிதாக மலர்ந்திருக்கின்ற தாமரையை பக்கம் நம்முடைய திசைகளை திருப்புவோம்